சார் அப்படியே இங்கே பாருங்க.
மனுக்காவே தந்தாங்கல்லப்பா.
ஆபரேட்டர்கள் சங்கம் சார்பாக நாங்கள் இன்று தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட ஆட்சியரிடம் கேபிள் டிவி ஆபரேட்டர்களின் வாழ்வாதாரம் காப்பதற்காக இன்று பாதிப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து எங்களது கோரிக்கையை சரி செய்து கொடுத்து எங்கள் வாழ்வாதாரம் காக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு அளிக்க வந்திருக்கின்றோம். ஆனால் அதன் தொடர்ச்சியாக இன்று கேபிள் டிவி, அரசு கேபிள் டிவி சுமார் 2 லட்சம் பாக்ஸுகளை கொள்முதல் செய்திருக்கின்றது. கடந்த 6 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த பாக்ஸுகளை கொள்முதல் செய்தமைக்கு நமது மாநில முதலமைச்சருக்கும் அரசு கேபிள் நிர்வாகத்திற்கும் நன்றி பாராட்டுகின்றோம். அதே வேளையில் இந்த செட்டாப் பாக்ஸுகளை பொருத்துவதற்கு ஆப்ரேட்டர்களும் தயாராக இருக்கின்றார்கள். அனைத்து ஆப்ரேட்டர்களும் தயாராக இருக்கின்றார்கள். இந்த வேளையில் இந்த செட்டாப் பாக்ஸ் 500 ரூபாய் கொடுத்த அரசிட்ட வாங்கி கஸ்டமருக்கு செலுத்துவதற்கு, தேவைப்படும் கஸ்டமருக்கு, வாடிக்கையாளர்களுக்கு செலுத்துவதற்கு நாங்கள் அனைவருமே தயாராக, எங்கள் சங்கமும் இருக்கிறது, எங்கள் ஆப்ரேட்டர்களும் 25,000 ஆப்ரேட்டர்களும் தயாராக இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் கடந்த 5-6 ஆண்டு காலமாக பாக்ஸே இல்லாத காரணத்தினால் தனியார் எம்எஸ்ஓவிடம் டிஜிட்டல் செட்டாப் பாக்ஸுகளை விலை கொடுத்து வாங்கி, வாடிக்கையாளர்கள் வாடிக்கையாளரிடம் விலை வாங்கி நாங்கள் அதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் அரசு கேபிள் டிவி அதிகாரிகள் இந்த செட்டாப் பாக்ஸை, அரசு செட்டாப் பாக்ஸை வாங்கி அந்த எடுத்து விட்டு பொருத்தும் படி எங்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். அதை எடுத்துவிட்டு பொருத்தும் போது என்ன பிரச்சனை வாடிக்கையாளர்கள் எங்களுக்கு வருகிறது என்றால், அவர்கள் ஏற்கனவே பணம் செலுத்தி ஒரு செட்டாப் பாக்ஸை வாங்கி பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இது நல்லா தானே ஓடுது, இப்போ இன்னொரு 500 ரூபா கேட்டு வேறு பாக்ஸ் மாட்ட சொல்றியே அப்படிங்கிற ஒரு நிர்பந்தமும் தகராறுகளும் வாடிக்கையாளர்களுக்கும் கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களுக்கும் ஏற்படுகிறது. இதை கருத்தில் கொள்ள வேண்டும். அரசு கேபிள் நிர்வாகமும் எங்களது நோடல் ஆஃபீஸர் மாவட்ட ஆட்சியரும் இதை கருத்தில் கொள்ள வேண்டும். மேலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது எங்களால் அதை செயல்படுத்த முடியாத சுணக்கம் ஏற்படுகிறது. தேவைப்படுபவருக்கு கொடுக்க நாங்கள் தயார் இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த சுணக்கத்தை வந்து எங்கள் மீது கோபம் கொண்டு, ஆப்ரேட்டர்கள் மீது கோபம் கொண்டு, நீங்கள் இப்படி சுணக்கப்படுத்தி போடாமல் இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, பாக்ஸை போட ஆப்ரேட்டர் கஸ்டமருக்கு விநியோகம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, தேவைப்படுற கஸ்டமர் தான் விநியோகம் பண்ண முடியும். இப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நாங்கள் உங்கள் இடத்துல டிஸ்டர்ப் பண்ணுவோம், உங்களுக்கு நீங்கள் வயரை கட்டி கொண்டு போகிறத அவுத்து விடுவோம், வயரை நீங்கள் போஸ்ட்டில் கட்டி கொண்டு போகக்கூடாது, மேலும் நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் பண்ணாட்டா நாங்கள் வேறு புதிய இந்த கேபிள் டிவி தொழில் இல்லாத புதியவர்களுக்கு சிக்னலை கொடுப்போம்னு சொல்லி தமிழகம் எங்கும் பிரச்சனை, வாழ்வாதாரம் பாதிக்கிற பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனையையும் வலியுறுத்தி இந்த உதாரணமாக நமது மாவட்டத்தில் கூட சாத்தான்குளம் பகுதியில் உள்ள தட்டார் மடம், கோவில்பட்டி பகுதியிலும் இந்த மாதிரி ஆப்ரேட்டரே அல்லாதவர்களுக்கு சிக்னலை கொடுத்து கேபிள் டிவி ஆப்ரேட்டரின் வாழ்வாதாரத்தை கெடுக்க நினைக்கின்றார்கள் அரசு அதிகாரிகள், அரசு கேபிள் அதிகாரிகள். இதை தடுக்க வேண்டும். எங்களுக்கும் வாழ்வாதாரம் கெடாத அளவுக்கு நியாயம் வழங்க வேண்டும். நாங்களே தேவைப்படும் வாடிக்கையாளருக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றோம். சிக்னலை தெளிவாக எங்களுக்கு வழங்கும் பட்சத்தில் கொடுக்கிறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம் என்று கூறி இந்த கோரிக்கை மனுவை அளிக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்திருக்கிறேன்.